முதல்ல ஒடிசா மாநிலத்தில் நப்ரங்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2700 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 4300. அப்போ 27 ரூபாயிலேருந்து 43 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 1906 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 1920. அப்போ 19 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 1900 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2000 ரூபா. அப்போ 19 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹரித்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 1560 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 1560. அப்போ 15 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.